தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் எட்டு. பிறர்மனை நயவாமை, மற்றவர்கள் துணையின் மீது ஆசைப்படாமல் இருத்தல். பாடல் இருநூற்றி மூன்று. பொருள் கொண்ட கண்டனும் போதத்தை ஆளும் இருள் கொண்ட மின்ஒளி கொண்டு நின்றோரும் மருள் கொண்ட மாதர் மயல் உறுவார்கள் மருள் கொண்ட சிந்தையை மாற்றகில்லாரே. விளக்கம்: உலகத்தில் இருக்கும் செல்வங்களே சிறப்பானவை என்று எண்ணி செல்வங்களை மேலும் மேலும் பெருக்க விரும்பி பல நாடுகளில் படையெடுத்து பெரும் செல்வம் சம்பாதித்த அரசனும் இருண்ட வானத்தில் எப்போதாவது தோன்றுகின்ற மின்னல் ஒளி போல அறியாமையாகிய இருளில் எப்போதாவது தோன்றும் சிற்றறிவு ஞானத்தையே பெரிதாக எண்ணிக்கொண்டு தமக்கு அனைத்தும் தெரியும் என்று காட்டிக் கொள்கின்றவனும் ஆண்களைக் கண்டால் பயந்து பார்க்கும் அழகிய பெண்களைக் கண்டு அவர்களின் அழகில் மயங்கி மோகம் கொண்டால் தங்களது அறிவு இருளாகிக் கொண்டு இருப்பதை அறிந்திருப்பவர் ஆகிய இந்த மூவரும் மோகத்தில் சிக்கிக்கொண்ட தங்களின் எண்ணங்களை மாற்ற முடியாமல் இருப்பார்கள் இவர்கள். திருச்சிற்றம்பலம்.